ஓம் ஸ்ரீ சாய்ராம். பூரண சரணாகதி என்பது ஒரு நாள் முழுவதும் நம் வாழ்க்கை முழுவதும் நாம் செய்கிற செயல்கள் எல்லாவற்றுக்கும் நாம் ஒரு கருவி என்பதை புரிந்து கொண்டு நாம் செய்கிற செயல்களில் உள்ள விளைவுகளை பாபாவுக்கு சமர்ப்பணம் செய்வது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்ற திருமூலரின் வாக்குக்கு ஏற்ப நாம் வாழும்போது இந்த பிறப்பு இறப்பென்ற தலைகள்லேருந்து நம்ம குரு நம்மை விடுவிக்கிறார். நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே நாம் உழைத்து தான் பெறணும். அப்படி இருக்கும்போது நாம் ஒரு குருவுக்கு சரணாகதி என்ற பேரில் ஏன் அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி சில பேருக்கு எழும்பும். அதற்கான பதில் இதோ. கடவுள் ஆக்கல், அழித்தல், காத்தல் இந்த மூணு தொழில்களை மட்டும் செய்யலை, மறைத்தல், அருளுதல் இரண்டையும் குரு மூலமாக நமக்கு அருள்கிறார். நாம் ஏழேழு பிறவிகளில் செய்த பாபங்களுக்கு ஏற்ற தீய கர்மாக்களை நம்மிடமிருந்து மறைக்கிறார். மேலும் ஜனன மரண தலைகளிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான வழிகளை நமக்கு அவர் அருள்கிறார். இதுவே சரணாகதி நமக்கு தேவையா என்பதற்கான விடை ஆகும்.